எல்லோருக்கும் இனிய வணக்கம். பாட்டுக்குயில் பி.சுசீலா. சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் வீடியோ. அதில் சுசீலா ஏதோ இன்டர்வியூ தர மாதிரி இருக்குது. அவங்க யூஸ்வலாக அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப அற்புதமாக பட்டுப்புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு சமீபத்திலே அவர்கள் முதலமைச்சரோடு ஒரு விழாவுக்கு கூட வந்தாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஃபங்க்ஷன் ட்ரெஸ் அப்படின்னா எப்படி இருக்குமோ அது வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அவங்க 40, 45, 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்து அந்த மேடையில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியான அமைப்போ, அதே மாதிரி அந்த கண்ணாடி, அந்த செயின் எல்லாம் வந்து அவங்க அந்த சிரிப்பு, அவங்க பேசக்கூடிய அந்த ஒரு நகைச்சுவை, ரொம்ப இயல்பான நகைச்சுவை. ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ சொன்னாங்க பி.சுசீலா வந்து அப்படியே அசையாம பாடுவாங்கன்னுட்டு. நான் கூட அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் 1981, 82 அவர்களுடைய பாடல் பதிவு ஒன்றில் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது 81. அப்பெல்லாம் அப்படி இவங்க சொல்றதெல்லாம் அப்படியே மாறி போச்சு. அவங்க என்ன மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, எவ்வளோ அரட்டை அடிக்கிறாங்க, எப்படி கேலி பண்றாங்க, எப்படி கிண்டல் பண்றாங்க, அப்படி கலந்து பேசுறாங்க, நல்லா இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க அசையாம பாடுறதுங்கிறது ஜானகியம்மா தான் சொல்லணும். சுசீலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா வாயை ஓப்பன் பண்ணி நல்லா ரசிச்சு தலையை தலையை ஆட்டி தான் அவங்க அப்போ தானே அந்த எக்ஸ்பிரஷன் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க நொந்து போய் கொடுக்குற மாதிரி ஒரு பேட்டி சொல்லி அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆகுறாங்க, நான் செத்தே போயிடலாம்னுட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க 1935 பிறந்தவங்க. கிட்டத்தட்ட இப்போ 88 வயது அவங்களுக்கு ஆகிறது. நம்ம இப்படி எல்லாமே ஒரு செய்தியை வந்து போடுறது, அவங்க பாட்டுல ராணியா இருந்தவங்க. இந்த செய்தி எதை நம்முடைய வாசகர்களுக்கு சொல்லுகின்றது, நேயர்களுக்கு சொல்லுகிறது என்பது தெரியல. அது அவங்களுக்கு வந்து ஒரு பையன், நல்ல மருமகள், நல்ல பெரிய வீடு எல்லாம் இருக்கு. எவ்வளவோ ஒரு தெலுங்குல என்ன, மலையாளத்துல என்ன, கன்னடத்துல என்ன, இப்படி பல மொழிகளில் பாடி அவங்க நிறைய புகழ் அடைஞ்சிருக்கிறாங்க. உயர்ந்த அவார்டு அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா பெரிய அவார்டு. எம்ஜிஆர் ஒரு தரம் சொன்னார் அவங்கள பத்தி சொல்லுகின்ற பொழுது, அவங்க லதா மங்கேஷ்கர் தான் இன்டர்நேஷ்னல் நேஷனல் லெவலில் பெரிய ஒரு பாடகி, அவங்களுக்கு இணையான பாடகி இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால பி.சுசீலாவுக்கு அவங்க நம்ம தமிழ்நாட்டின் அல்லது தென்னகத்தினுடைய லதா மங்கேஷ்கர் அப்படின்ட்டு சொல்லும்போது எம்ஜிஆர் வந்து உடனே சொன்னார், அப்படி சொல்லாதீங்க, லதா மங்கேஷ்கரை சொல்லுங்க, இவங்க வடநாட்டின் சுசீலான்னு சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும்னா அவங்களுடைய விட ஏன்னா பல பாடல்கள் வந்து சுசீலா பாடிய பாடல்களை எனக்கு இந்த அளவு பாட முடியாது அப்படின்னுட்டெல்லாம் லதா மங்கேஷ்கர் மறுத்த செய்திகள் எல்லாம் இருக்கு. ஆனா அவங்க உயர்ந்த பாடகி, அது வேற. ஆனா இவங்க ஒரு யுனிக், ஒரு பெரிய பாடகி சுசீலா. ஆனா இதை என்ன சொல்றாங்க, இது அவர்கள் வந்து பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இணையான பாடிய பாடல்களை பாடிய TM Soundararajan, அவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய சில நடிகைகள், இவர்களெல்லாம் இறந்து போன போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், துயரம். ஏன்னா ஒரு கலீக், அவங்க வந்து ரொம்ப நாள் கூட இருந்தவங்க, அவங்க போகும் பொழுது அவங்க சில வருத்தப்பட்டு நம்மளும் போயிட வேண்டியதுதான், என்ன பண்றது இறைவன் அப்படின்னுட்டு அவங்க சொன்ன பேட்டிகள் எல்லாம் இருக்கு. அவங்க வீட்டினுடைய பர்சனலா ஒரு வயோதிகத்தின் காரணமாக அவங்களுக்கு ஒரு தனிமை வாட்டலாம். யாரா இருந்தாலும் எவ்வளவு கோடீஸ்வரன்களாக இருந்தாலும் சரி, முதுமை என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த முதுமையினாலே அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை கூட சொல்லி இருக்கலாம். ஆனால் அந்த குடும்பம் கவனிக்கவில்லை, இவர்களுக்கு பட்டினி போடுகிறது, இவர்கள் ரொம்ப வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கிறாங்கிற மாதிரி எல்லாம் போடுறது. ஏன்னா சமீபத்துல அவங்க ஒரு விழாவில் கலந்து கொள்ளும் போதும் சரி, வெவ்வேறு விதங்களில் அவங்க பேட்டி அவங்க கொடுக்கும் போதும் சரி, ரொம்ப நல்ல சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஒரு பாடகி, நம்ம எல்லாம் சந்தோஷப்படுத்திய பாடகி, அவங்க இறைவனுடைய அருளால அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. அப்படிதான் இருக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம அதுக்காக தான் நம்ம பிரார்த்திக்கணும். ஆனா இப்படி கொடுக்கும் பொழுது அவர்களை வந்து ரொம்ப அவர்களுடைய குரலை நேசித்தவர்கள், அவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் எவ்வளவு சங்கடப்படுவார்கள். ஏன்னா பக்கத்திலேருந்து பார்த்த மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த விதமான கவனிப்பும் கிடையாது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களை எல்லாம் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வந்து சிரமப்படுத்துறாங்கிற மாதிரி என்ன ஒரு ஆத்தென்டிகேஷன் இல்லாமல் அப்போ என்ன பண்ணிருக்கணும், அவங்க கிட்ட நேரடியாக இன்டர்வியூ எடுத்து என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க சொல்லி போட்டிருக்கணும். அப்படி எந்த இடத்துலையும் வரல. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு விதமான ஒரு சிம்பதி கிரியேட் பண்றதுக்கும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களை உண்டாக்குவதற்காகவும் இப்படி ஒரு வீடியோ போடுறாங்க. அதனால நம்முடைய நேயர்கள் இப்படிப்பட்ட ஒரு வீடியோக்களை எல்லாம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அது உண்மையாக இருந்தால் எல்லா வீட்டிலும் வெளியில வந்துடும். ஆனா அப்படி இல்லாம, ஏன்னா நல்லா இருந்த விஜயகாந்தையே வந்து என்ன மாதிரி போட்டாங்க தெரியுமா, என்ன பெரிய விஷயம் பாருங்க. அது திருப்பி திருப்பி இந்த மாதிரி தப்பா போடாதேங்கிறாங்க, மறுபடியும் அவங்க தப்பாவே போடுறாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் அதை பாக்குறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர், 4 லட்சம் பேர் ஒரு நாள்ல போடுறாங்க. ஒரு நல்ல விஷயத்தை நம்ம என்னதான் போட்டாலும் கூட நமக்கு வந்து அதை பார்ப்பவர்கள் கிடையாது. அப்போ இந்த எண்ணமே தப்பாக இருந்தாலும் கூட இவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான், இவன் பாடி வருது, அவன் பாடி வருதுன்னு உள்ள புந்து பார்ப்பாங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அல்லவா வந்து விடுகிறது. இது ஒரு விதமான மோசமான மனநிலை அல்லவா.
நல்ல செய்திகளை தேடி பார்ப்பதை நாம அங்கீகரித்தால் அல்லது அதை தேடி போனால்தான் நல்ல செய்திகளை நல்ல விதமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் கூடுவார்கள். அதனால இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் ஆதரிப்பது என்பதே ஒரு சமூகத்திலே ஒரு நோயை வளர்ப்பது போல, நல்ல செய்திகளை வளர்ப்பது என்பது அந்த சமூகத்தை பெரிய அளவிலே முன்னேற்றுவதைப் போல. இந்த ஒரு செய்திக்காகத்தான் இந்த பதிவு. அவர்களை பொறுத்தவரையிலே நான் விசாரித்த வரையிலே அவர்களுக்கு இந்த முதுமை என்பது ஒரு 88 வயசு என்ன என்ன அது எப்படி இருந்தாலும் அந்த உடம்பு கொஞ்சம் தளரத்தான் செய்யும். சில விதமான அவங்களுக்கு சொல்ல முடியாத சில துன்பங்கள், அதுவும் பெண்ணா இருக்கிறதால அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நடக்க முடியாது, உட்கார முடியாது, பல விதம் முட்டி வலி, அந்த வலி, எல்லா வலியும் தான் இருக்கும். நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது என்னதான் மருத்துவம் செய்தாலும் அவங்கள கொண்டு போய் நம்ம பெரிய கம்ஃபர்டபுளா வச்சிருந்தாலும் கூட அந்த நோய் அப்படித்தானே பாடாப்படுத்தும். இதை எவ்வளவு எவ்வளவு முதுமையான நம்ம கூடவே இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள்கிட்ட பார்க்குறோம். அதனால இதையெல்லாம் எடுத்து ஒரு செய்தியாக்குவது என்பது ஒரு தேவை. அவங்க எவ்வளவோ பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதை சொன்னோம்னா அடுத்தவங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அதுல இருந்து பல நல்ல செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பரப்புவது என்பது ரொம்ப கொடுமை இல்லையா?